ஏ மினி, இந்த கடையை பார்த்தே எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு. இது வரைக்கும் இவ்வளோ பெரிய கடையை நான் பார்த்ததே இல்லை. விலை ரொம்ப அதிகமாக சொல்வானோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்கக்கா, எல்லாம் நல்லா குறைஞ்ச விலைக்கு இங்கே நிறைய துணிங்க நல்லாவே கிடைக்கும். நான் விசாரிச்சு தானே வந்திருக்கேன், வாங்க உள்ள போகலாம்.
மினி, குடிக்க கூல் ட்ரிங்க்ஸ்லாம் தருவாங்கல்ல?
உங்களுக்கு தானக்கா எல்லாம் கிடைக்கும், பார்த்துக்கோங்க. குடிக்க கூல்ட்ரிங்க்ஸ் தருவாங்க, சாப்பிட சிக்கன் பிரியாணி, தொட்டுக்க சிக்கன் ஃப்ரை, சிக்கன் லாலிபப்பு எல்லாம் கொடுப்பாங்க, பார்த்துக்கோங்க. நீங்கள் எடுக்க போகிற மூவாயிரம் ரூபாய் துணிக்கு போங்கக்கா.
உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, என் புத்தி டோட்டலாக வச்சுக்கணும்.
ஆ அப்படியே அடிச்சுக்கிட்டு உள்ளார போங்க.
இவ கூட போய் வந்தேன் பாரு, என்ன சொல்லணும். வாங்க மேடம் வாங்க. மினி, சேலை எடுக்க போறியா சுடிதாரு அந்த மாதிரி எதனா எடுக்க போறியா?
நாலு சீலை நல்ல சீலை, சுடிதாரு, நைட்டி. வாங்கக்கா, இருக்கிற காசுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து எது நல்லா இருக்குது, விலை கம்மி அப்படி பார்த்து எடுத்துக்கலாம். முதல் சீலையவே பார்க்கலாம் வாங்க.
என்னடி லிஸ்ட் நீண்டுக்கிட்டே போகுது, அவ்வளோ பைசா வச்சிருக்கியா?
வச்சு இருக்கணுங்கக்கா, வச்சு இல்லாமையா இவ்வளோ சொல்வேன் நான்? உங்களை இங்கே மாவுலாம் ஆட்ட விட்டுற மாட்டேன், பார்த்துக்குங்க.
ஏன் லூசு பொண்ண, இது என்ன ஹோட்டலா மாவாட்ட வர்றதுக்கு? காசு இல்லைன்னா வாங்கின துணியெல்லாம் பிடிங்கிட்டு அனுப்ப போறாங்க. இதுக்கு போய் லூசு மாதிரி சொல்லிட்டு இருக்க ஹோட்டல் மாதிரி.
அட ஆமாங்களாக்கா, இது துணி கடையில் நான் பழக்க தோசையில் மறந்து விட்டு பாருங்க. ஹோட்டலில் மாவாட்ட வருவாங்க, அந்த மாதிரி விட்டுருவாங்களோன்னு நினச்சேன் காய்ச்சி இல்லைன்னா.
அப்போ ஹோட்டல் நிறைய தடவை மாவாட்டிக்கிறியாக்க நீ? ஆ, இத்தனை நாள் சொல்லவே இல்லை பார்த்துக்கோ, இப்போதான் ஒரு அகச்சியம் வெளில வந்திருக்கு.
சும்மா வள வளன்னு பேசிக்காதீங்கக்கா, வந்த வேலையை பார்ப்போம் வாங்கோ.
அம்மா நல்ல புடவை நாலு புடவை எடுத்து போடுவி. Okay madam. ஏ மினி, இந்த பக்கம் வா, எல்லாம் சிரியும் சூப்பரா இருக்கு.
ஆமாங்க்கா, எல்லாமே சூப்பராக இருக்குது, பார்த்துக்கிறேங்க. ஐயோ செத்தேன்.
ஏ என்னாச்சு மினி?
ஐயோ அக்கா அங்கே பாருங்கக்கா, ஏன் நாத்தனார் வந்துன்னு இருக்கிறா. எங்கேயாச்சும் போய் ஓடி ஓடினுமே, ஓடியாங்க ஓடியாங்க.
வந்தா வரட்டும், என்ன இப்போ இதுக்கு அவளும் எங்க துணி எடுக்க வந்திருப்பா, கூட சேர்ந்து எடுத்தா போச்சு.
என் லூசு சீத்தக்கா, நான் துணி எடுத்த மட்டும் அவ பார்த்தா அவங்க அம்மா கிட்ட போய் அப்படியே வத்தி வச்சிருவா. அதுவும் ஒண்ணுக்கு ரெண்டா. அத்தோட அந்த கேள்வி என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடும். ஒழுங்கு மாதிரி தான் அவ போற வரைக்கும் இந்த பக்கமே வரக்கூடாது, வாங்க போய் ஒழிஞ்சு போ.
சரியா லூசுங்களா இருக்கும் போல இருக்கு ரெண்டும். எவ்வளவு பெரிய காலேஜ் லேடி, இங்கதான் நம்ம ரெண்டு பேரும் படிக்க போறோம். ஆமா நீலா, சூப்பரா இருக்குல்ல? இந்த மாதிரி ஒரு காலேஜில் சேர்ந்து படிக்கிறதை விட்டு கல்யாணம் பண்ணிட்டு போய் அங்க சோறாக்கி குழம்பு வச்சு துணி துவச்சு பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கணுமா?
ஏண்டி நீலா, என்னதான் நீ படிச்சாலும் எப்படியும் கல்யாணம் பண்ணிட்டு போய் ஒருத்தர் வீட்டுல பாத்திரம் துணி இதெல்லாம் தேய்ச்சி துவைச்சு தானே இருக்க போற. அப்புறம் என்ன படிச்சிட்டா மட்டும்? ஏ வள்ளி, எம்எஸ்சி முடிச்சா அதோட வேல்யூ தனி. நல்ல ஒரு வேலை கிடைக்கும் நமக்கு, நல்ல சேலரியில. அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கிட்டா வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் வச்சுக்கிட்டா போச்சு. இதே பிஎஸ்சிலாம் மட்டும் முடிச்சுட்டு போனா அந்த அளவுக்கு நல்ல வேலை கிடைக்குமான்னு தெரியாது. ஆனால் எம்எஸ்சி முடிச்சா கேரண்டியாக நல்ல வேலை கிடைக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. நல்ல வேலை கிடைச்ச பிறகு பாத்திரம் தேய்க்கிறது, துணி துவைக்கிறது இதுக்கெல்லாம் ஆள் வச்சுக்கிட்டா போச்சு. நான் ஏன் செய்யணும்? என்னமோ சொல்ற. சரி, நீ நினைக்கிறது நடந்தா சரி. இல்ல எம்எஸ்சி முடிச்சுட்டு நல்ல ஒரு வேலைக்கும் போய் வீட்டு வேலையை நீயே செய்யற மாதிரி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவடி? நான் நினைக்கிற மாதிரி வாழ்க்கை கிடைச்சா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், புரிஞ்சுதா? சரிம்மா, நீ நினைக்கிற மாதிரியே வாழ்க்கை கிடைக்க வாழ்த்துக்கள். சரி, இப்போ ஆஃபீஸ் ரூம் எங்க இருக்குன்னு தெரியலாமா? போய் சீக்கிரம் ஃபார்மை வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும், நேரம் ஆச்சு. எங்க அம்மா என்ன உண்டில்ல பண்ணிடுவா, உங்க அம்மா உன்ன உண்டில்லன்னு பண்ணிடுவா. ஆமாண்டி, வா, ஆஃபீஸ் ரூம் எங்க இருக்குன்னு தேடலாம். நிலா, அவங்க கிட்ட கேட்கலாமா ஆஃபீஸ் ரூம் எங்க இருக்குன்னு? ஆ சரி கேளு. அண்ணே.
அண்ணனா? யாருமா நீ? என்ன பார்த்தா அண்ணன் கூப்பிடுற? ஆ, உன்னை பார்த்தா என் தங்கச்சி மாதிரி தெரியலையே.
முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்கணும்னா முதல்ல அண்ணன் தானே கூப்பிடுவோம், அந்த மாதிரி தானே கூப்பிட்டேன். சரி, நான் ஆஃபீஸ் ரூம் இங்க எங்க இருக்கு கொஞ்சம் சொல்றீங்களா? நீங்க இந்த காலேஜ் தான் நினைக்கிறேன்.
யா யா நாங்களாம் இந்த காலேஜில் தான் படிக்கிறோம். இப்போ என்ன உனக்கு ஆஃபீஸ் ரூம் எங்க இருக்குன்னு தெரியணுமா? நேராக போய் லிஃப்ட் எடுத்தீங்கன்னா ஆஃபீஸ் ரூம் போர்டு போட்டுருக்கோம், அதுதான் ஆஃபீஸ் ரூம். அண்டு சின்ன கரப்ஷன், இனி அண்ணன்லாம் என்ன கூப்பிடக்கூடாது, சரியா? போ.
சரிடா, thanks.
தேவையாடா உனக்கு மரியாதையா அண்ணான்னு கூப்பிட்டு அந்த பொண்ணு தேவையில்லாம மரியாதை கெடுத்துக்கினா. ஓகேடா, வாடா போடான்னு கூட கூப்பிட்டுக்கிட்டோம், ஆனா அண்ணான்னு மட்டும் கூப்பிடவே கூடாது.
நிலா வா போலாம், நேரா போய் லெஃப்ட் எடுத்து ஆஃபீஸ் ரூம் இருக்கான். ஆ சரி வா.
டேய் போறாடா போறா. யார் போறா? போனா போகட்டும், வந்தாங்க வழி கேட்டாங்க போறாங்க, உனக்கு என்ன? டேய் அவ தாண்டா அன்னைக்கு என் உயிரை காப்பாத்தின பொண்ணு. டேய் அந்த பொண்ணா? ஆமாண்டா அதே பொண்ணுதான். அவ பேர் கூட என்ன சொன்னா? நிலா தானே? அந்த பொண்ணு நிலான்னு தான் கூப்பிட்டா. நிலா அவளுக்கு ஏத்த மாதிரி அழகான பேர் இல்ல. சரி வாடா, அவ எதுக்கு தான் இங்க வந்திருக்கான்னு போய் பார்க்கலாம். டேய் யாரு என்ன பேசுறீங்க? ஒன்னும் புரியல எனக்கு. அப்படியே விளாவரே சொல்லிட்டா மட்டும் இவருக்கு புரிஞ்சிடும். வாடா முதல்ல அவங்க எதுக்கு வந்திருக்காங்க போய் பார்க்கலாம்.
நிலா, இதான் ஆஃபீஸ் ரூம் நினைக்கிறேன். என்னடி யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. இருடி உள்ள போய் பாப்போம். இதோ இருக்காங்கடி. Excuse me sir. என்னடி முட்டை போண்டா மாதிரி ஏதோ ஒன்று உட்காந்துருக்கு. நீ சும்மா இருடி, காதுல எதனா கேட்க போது. இந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ணக்கூடாது நிலா.
யார் நீங்க? என்ன வேணும்?
சார், எம்எஸ்சி அப்ளை பண்ணுறதுக்காக ஃபார்ம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன் சார்.
ஃபார்ம்லாம் எப்போவோ கொடுக்க ஆரம்பிச்சோம். ம் இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. நீங்க எப்போ ஃபில் பண்ணி எப்போ போட போறீங்க?
இதோ இப்போவே நாங்கள் ஃபில் பண்ணி அப்ளை பண்ணிடுறோம் சார்.
எங்க கையில் எதுவும் சர்டிஃபிகேட் நீங்க வச்சிருக்க மாதிரி தெரியலையே. ம், கூட அட்டாச் பண்ண வேண்டிய சர்டிஃபிகேட்லாம் எங்க? எப்படி இப்போவே அப்ளை பண்ணி இப்போவே கொடுப்பீங்க?
ஐயோ நிலா, ஆமா நம்ம எதுவுமே கொண்டு வரலையே. இப்போ என்ன பண்றது? இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்னு சொல்றாரு. எப்போ எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி நம்ம எப்போ கொடுக்கறது? சார் நாளைக்கு காலையில எடுத்து வந்து கொடுத்துறோம் சார். ப்ளீஸ் ஒரே ஒரு நாள் மட்டும் எக்ஸ்கியூஸ் பண்ணுங்களேன்.
எம்எஸ்சி படிக்க போறீங்க, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இருக்கிறீங்களே இப்படி. ம், ஒரு காலேஜ்ல வந்து ஃபார்ம் வாங்கினா நேரத்தோட வந்து வாங்கணும் இல்லையா? எல்லாரும் எடுத்துட்டு வந்து இப்போவாது அட்டாச் பண்ணி கொடுக்குற மாதிரி வரணும். அது இல்லாம வெறும் கையை வீசிட்டு வந்துட்டீங்க. நீங்கெல்லாம் என்னத்த எம்எஸ்சி படிச்சு? ம் சரி போங்க. உங்களுக்காக ஒரு நாள் எக்ஸ்கியூஸ் தரேன். நாளைக்கு காலையில ஃபில் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுத்துடணும்.
கண்டிப்பா சார், நாளைக்கு காலையில மார்னிங் டென் ஓ கிளாக்ல ஷார்ப்பாக நாங்கள் எடுத்து வந்து கொடுத்துறோம் சார்.
ம், ஃபார்ம் வாங்கிச்சுல, கிளம்புங்க சீக்கிரம்.
இந்த முட்டை போண்டாக்கு ரொம்ப தான் திமிரு, எப்படி அதட்டுது பாரு. நான் மட்டும் இந்த காலேஜில் சேர்ந்த உடனே இந்த முட்டை போண்டாக்கு தான் முதல் சூனியம். சரி வாடி போலாம். இது என்னடி நீ வழி கேட்டி ஆஃபீஸ் ரூமுக்கு? அந்த குரூப் எல்லாம் இங்கே தான் நிற்குது. அவங்க இந்த காலேஜ் தாண்டி படிக்கிறாங்க, வேற எதனா விஷயமா வந்திருப்பாங்க. சரி வா நம்ம போலாம்.
டேய் சார் கிட்ட கேள, அவங்க எதுக்காக வந்தாங்கன்னு. ஏன் சார் கேட்க மாட்டீங்களோ? நீ கேட்கலனா போடா. டேய் கண்ணா, நீயாவது கேளுடா அவங்க எதுக்காக வந்தாங்கன்னு. நான் ஏன்டா கேட்கணும்? அந்த பிள்ளைங்க எதுக்கு வந்தா எனக்கு என்ன? உனக்கு வேணா நீயே கேட்டுக்க. இந்த மொட்டை மாட்டேன் எதுக்கு தலம் கத்துவான், ஆள வர்ற சாமி. சரி சரி, நானே கேட்குறேன் இரு. Excuse me sir. ஆ என்ன என்ன வேணும் உனக்கு இப்போ? கிளாஸுக்கு போகாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ? சார், இப்போ ரெண்டு பொண்ணுங்க வாங்கிட்டு போனாங்களே இந்த பேப்பர், அதே மாதிரி பேப்பர் இப்போ எனக்கு வேணும். ஏன்டா லூசு பயலே, அந்த பொண்ணுங்க எம்எஸ்சி சேர்றதுக்காக ஃபார்ம் வாங்கிட்டு போறாங்க. நீ தான் ஏற்கனவே இங்க எம்எஸ்சி படிச்சுட்டு இருக்கியே, திருப்பி அதே மாதிரி ஃபார்ம் என்னன்னு கேட்குற? எதுக்கு? வேற யாருக்கெல்லாம் கொடுக்க போறியா? எம்எஸ்சிக்கு அப்ளை பண்ண போறாங்களா இந்த காலேஜ்லயா? உருப்பட்ட மாதிரி தான். டேய் என்னடா ரொம்ப திமிரா பேசுற? நீ படிக்கிற காலேஜை பத்தி நீயே மட்டமா பேசுவியா? ஆ இரு, இப்போ பிரின்சிபல் கிட்ட போய் உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றேன். ஐயோ வேண்டாங்க ஐயா, ரொம்ப பயமா இருக்கு. சும்மா இங்க நின்று கிண்டல் அடிச்சிருக்காம கிளாஸுக்கு போங்கலாம். Yes sir. என்னடா அவர் சொன்னதெல்லாம் உனக்கு கேட்டுதா இல்லை நான் வேற தனியா சொல்லிட்டு இருக்கணுமா? அவங்க எம்எஸ்சி அப்ளை பண்றதுக்காக ஃபார்ம் வாங்கிட்டு போறாங்களாம். எம்எஸ்சி படிக்க போறாங்களா? இந்த காலேஜ்ல சேர்ந்தாடா? இங்க படிக்கிறதுக்கு தானே இங்க ஃபார்ம் தருவாங்க, வேற எங்கேயோ படிக்கிறதுக்கா இங்க ஃபார்ம் வாங்க வருவாங்க? போடா டேய். டேய் இன்னும் நீங்க இங்க இருந்து கிளம்பலையா? இங்க நின்னு என்ன பேச்சு, வெளில போங்கடா. சாரி சார், இதோ கிளம்பிடும்.
என்னடி அந்த முட்டை போண்டா தலை இப்படி சொல்லிடுச்சு? ம் அவர் மேலே ஒரு தப்பு இல்லை, எல்லா டாக்குமெண்ட்ஸும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கணும். எதுவுமே எடுத்துகிட்டு வராமல் கையை வீசிட்டு வந்துட்டோம். நாளைக்கு வேற இப்போ எங்கள் அம்மா கிட்ட என்ன சொல்லிட்டு வரதுன்னு தெரியலையே. நாளைக்கு மறுபடியும் வரணும் இல்ல? எங்கள் அம்மாக்கு தெரியும், இருந்தாலும் செம்ம திட்டு திட்டுவா, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகாமல் எதுக்கு கையை வீச்சிட்டு போனேன்ட்டு. சரி விடு, பார்த்துக்கலாம். எதையாவது சொல்லிட்டு நாளைக்கு கிளம்பி வரேன்.
Excuse me.
என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நிலா?
என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
இவங்க தான் மூச்சுக்கு மூணு தடவை நிலா நிலான்னு கூப்பிடுறாங்களே, அதை வச்சு தான் அவங்க பேர் நிலான்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஒன்னு சொல்லணும்டி, எதுக்கு நிலா நிலான்னு எல்லார் காதுலையும் கேட்குற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கிறேன் பாரு.
சரி விடு, பேர் தானே தெரிஞ்சது, தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போட்டோம். எப்படி இந்த காலேஜ் தான் வந்து சேர போறோம், உன் பேர் தெரியாம இருக்க போகுது.
இப்போ அந்த பையனுக்கு என் பேர் தெரிஞ்சிருக்கு.
அன்னைக்கு நடந்த ஆக்சிடென்ட்லேருந்து என்னை காப்பாத்தீங்களே, உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கும். வழி கேட்கும்போது நீங்கள் வந்து பேசுவீங்கன்னு நினைச்சேன். ஆனால் உங்களுக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், அன்னைக்கு பஸ் இடிக்க வந்திருக்கோம்ல, நீங்கள் கூட நடு ரோட்டில் நின்று கத்திட்டு இருந்தீங்களே. ஆ இப்போதான் ஞாபகம் வருது. சரிங்க பாய், நாங்கள் கிளம்புறோம். ஏ வள்ளி வா போகலாம்.
ஹலோ நிலா, நிலா.
இப்படியே நிலா நிலான்னு கத்திக்கிட்டே இரு, நைட்டு வானத்துல நிலாவே வந்துரும். அதுகிட்ட போய் பேசிக்கலாம். அவதான் உன்னை கண்டுக்கவே இல்லையே, வாடா போலாம்.
ஆமாண்டா, என்கிட்ட நல்லா பேசுவான்னு பார்த்தேன், ஒண்ணுமே பேசாம போயிட்டா.
டேய், ஏதோ உனக்கு நடக்கிற அந்த ஆக்சிடென்ட்ல இருந்து தற்செயலா காப்பாத்துனா, அதுக்காக வந்து உடனே உங்ககிட்ட பேசிடுவாங்களா? பொண்ணுங்களா அப்படி பேச மாட்டாங்கடா. சரி விடு, இந்த காலேஜில் ஜாயின் பண்ண போறா, அப்புறம் பாத்துக்கலாம் வா.
டேய் இப்பவாவது சொல்லுங்கடா, என்ன தாண்டா நடக்குது இங்க?
அதாடா மச்சான், அது ஒன்றும் இல்லை. ஒரு நாள் நானும் இவனும் பைக்ல வெளியில போயிருந்தோம். அப்ப இவன் நடு ரோட்டை கிராஸ் பண்ணும் போது திரும்பி என்ன கூப்பிட்டு இருந்தான். அந்த நேரம் பார்த்து ஒரு பஸ் இவனை இடிக்க வந்திருக்கு. இப்போ போனாலே நிலான்னு சொல்லி ஒரு பொண்ணு, அவ தான் கையை பிடிச்சி இழுத்து இவனை காப்பாத்திருக்கா. அதனாலதான் அவளை பார்த்த உடனே எக்ஸைட் ஆகி இவன் பின்னாடியே போனான். ஆனா அவ பெருசா ஒன்றும் கண்டுக்கல. அதான்டா விஷயம். போதுமா, பாப்பலாம்.
அப்படியா? சார அந்த மேடம் தான் காப்பாத்துனாங்களா? அதான் பாசத்துல பொங்குறான். டேய் பொண்ணுங்களாம் ஏதோ அப்ப பார்த்தாங்களா, நான் காப்பாத்தினாலா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் அவ பெருசாலாம் கண்டுக்க மாட்டாங்க. நீ வா, இந்த காலேஜ்ல அவன் சேர போறா, அப்புறம் பொறுமையா பார்த்து சைட் அடிச்சுக்க. இப்போ கிளம்பு.